KAELEER நேயர்களுக்கு வணக்கம். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்நிலையில் தமிழர் தரப்பில் இருந்து பல்வேறு வியாக்கியானங்களும் விதம் விதமான நிலைப்பாடுகளும் இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் KAELEER நேயர்களுக்காக நீண்டகால பத்திரிகை அனுபவம் கொண்டவரும் ஊடக விரிவுரையாளருமான நிக்சன் அமிர்தநாயகம் அவர்கள் எங்களுடன் இணைந்துள்ளார். வணக்கம் நிக்சன்.
வணக்கம் அருள்.
இந்த சூழ்நிலையில் இது போன்ற ஒரு ஜனாதிபதி தேர்தலை மக்கள் சந்திக்கின்றார்கள். சென்ற ஜனாதிபதி தேர்தலோடு ஒப்பிடும்போது ஒரு புது விஷயமாக பொது வேட்பாளர் என்ற விஷயம் புது புகுத்தப்பட்டுள்ளது. இந்த பொது வேட்பாளர் நியமனம் ஊடாக அல்லது பொது வேட்பாளரை நிறுத்துவதன் ஊடாக பொது வேட்பாளர் ஐந்து லட்சம் ஓட்டுகளுக்கு மேல் பெற்றால், ஐந்து லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்றால் அந்நிலைமையானது தமிழர்களுடைய பிரச்சினை இன்றும் ஒரு கனன்று கொண்டிருக்கும் பிரச்சினை, அவர்களுடைய சுயநிர்ணய உரிமை சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்படப்படும் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. மறுபுறத்தில் இதுவரை காலமும் எங்களை கண்ணும் காணாமல் இருந்த அல்லது எங்களுடைய போராட்டத்தை முறியடிக்க இலங்கை அரசுடன் ஒத்துழைத்த சர்வதேச தலைமைகள் இம்முறை கண்திறக்காது, இது ஒரு மூட நம்பிக்கை என்பது போன்ற விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய அனுபவங்களிலிருந்து இன்று சுயநிர்ணய உரிமை கோரிக்கைக்கு என்ன நடக்கின்றது?
பொது வேட்பாளர் என்ற அந்த கன்செப்ட் அந் என்ற அந்த கருத்தியல் தொடர்பாக தமிழ் மக்களுக்குள்ளேயே பலதரப்பட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன. நான் நினைக்கின்றேன், நாங்கள் இது எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதத்துக்கு பின்னரான சூழலிலே பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் முதல் முதலாக இப்படி ஒரு கருத்தியல் வந்திருக்கிறது. இந்த கருத்தியல் தமிழ் மக்கள் மனதில் ஏற்கனவே இருந்த ஒன்றுதான். ஆனால் அதற்கான விழிப்புணர்வுகள் அல்லது அதற்கான ஏற்பாடுகள் என்பது நீண்ட காலமாக மேற்கொள்ளப்படவில்லை. மிக குறுகிய காலத்தில் அது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண்டுகளுக்கு முதல் நான் நினைக்கிறேன், கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் வரையில் நான் இதை பற்றி ஒரு கட்டுரை ஒன்றை கூர்மை இணையதளத்தில் எழுதியிருந்தேன். அதன் பின்னரான சூழலில் இது தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். இது இது நீண்ட விளக்கம் கொடுக்க வேண்டிய விஷயம். நான் சுருக்கமாக சொல்கின்றேன். சதி கோட்பாடு, சதி கோட்பாட்டுக்கு மத்தியில் தான் நாங்கள் வாழுகின்றோம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான சூழலில் வடக்கு கிழக்கில் பல் சதி கோட்பாடு பல்வேறுபட்ட முனைகளிலே விடப்பட்டிருக்கின்றன. ஆகவே அதற்குள்ளே தான் நாங்கள் இந்த கன்செப்டை கொண்டு வந்திருக்கின்றோம். இதை சிவில் சமூக அமைப்புகள் இந்த கன்செப்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே அது மேலங்க வேண்டுமாக இருந்தால் பல சவால்களை எதிர்கொள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். இப்படியான நீங்கள் முன் சொன்ன அந்த விமர்சனங்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். ஆகவே அந்த விமர்சனங்களோடு தான் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைமை வந்திருக்கின்றது. அதேபோல பொது வேட்பாளர் என்ற அந்த கட்டமைப்பை கொண்டு வந்தவர்கள், இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அந்த அமைப்பில் இருக்கக்கூடியவர்களுடைய செயற்பாடுகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் விமர்சிக்கலாம், அல்லது அதை திருத்துவதற்கான ஆலோசனைகளை பரிந்துரைகளை முன்வைக்கலாம். ஆனால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக பொது வேட்பாளர் என்பவர் தேவையில்லை என்ற கோணத்தை நாங்கள் கதைப்பது மிக மிக தவறு. ஏனென்றால் பதினைந்து ஆண்டு காலங்களிலே எதுவும் நடக்காத ஒரு சூழல். அத்தோடு உங்களுக்கு தெரியும், தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து சந்திரிகாவிலிருந்து நாங்கள் வாக்களிக்கிறோம், தமிழர்கள் வாக்களிக்கிறார்கள். நாங்கள் கண்டது போரைத்தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் பத்தாம் ஆண்டு இரத்த வாடை மாறுவதற்கு முன்னதாகவே நாங்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்குமாறு தமிழ் தேசிய கட்சியில் கேட்டிருந்தேன். ஆனாலும் பலர் வாக்களித்தார்கள், அநேகமான மக்கள் வாக்களிக்கவில்லை என்றால் அவர்கள் மனச்சாட்சி அவர்களுக்கு விடவில்லை. ரெண்டாயிரத்தி பதினைந்திலே ஒரு மாற்றம் என்று சொன்னார்கள், மைத்திரி ரணில் அரசாங்கம் என்று சொன்னார்கள். சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற நிலைமாறுகால நீதியை இங்கே கொண்டு வந்துவிட்டு ஆட்சி மாற்றம் என்று சொன்னார்கள். ஆகவே அதற்கெல்லாம் வாக்களித்தார்கள். இரண்டாயிரத்தி இருபதிலே சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் எதுவுமே நடக்கவில்லை. சிங்கள தலைவர்கள் கட்சிகள் வேறாக இருந்தாலும் அவர்களுடைய நிலைப்பாடு என்பது தமிழ் மக்களை நோக்கி அவர்களுடைய நிலைப்பாடு, அவர்களுடைய கருத்து என்பது ஒன்றுதான். நீங்கள் பாருங்கள், இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் மூன்று பிரதான வேட்பாளர்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கா. இந்த மூன்று பிரதான வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களும் அடிப்படையில் சொல்லுவது என்னவென்றால் ஒற்றையாட்சி கட்டமைப்பை பலப்படுத்துவது, ஒற்றையாட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதோடு பௌத்த சமய முன்னுரிமையை சொல்லுகிறார்கள். அவ்வளவுதான். தமிழ் மக்களுக்கான தீர்வு, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை, வடகிழக்கு தாயகம் என்ற பேச்சுகளுக்கே இடமில்லை. ஆக இடதுசாரி கொள்கையுடைய ஸ்ரீதுங்க ஜெயசூரிய மட்டும் தன்னுடைய தேர்வு விஞ்ஞாபனத்தை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார். பொது வாக்கெடுப்பை கூட அவர் நேர்காணல் ஒன்றிலே கூறியிருக்கிறார். ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது சுயநிர்ணய உரிமை அங்கீகரிப்பதற்கான தமிழ் மக்கள் ஒருமித்த கருத்தியல் இருக்கிறார்கள், இங்கே இரண்டு தேசம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்கான ஒரு முதல் கருவியாகத்தான் இந்த பொது வேட்பாளரை நாங்கள் பார்க்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய விமர்சனங்களை நாங்கள் பேசிக்கொள்ளலாம். ஆனால் அந்த கருத்தில் நாங்கள் கேவலப்படுத்துவது என்பது ஈழத்தமிழ் மக்களுடைய எதிர்கால அரசியல் விடுதலைக்கான பயணத்துக்கு அது ஆபத்தானவை. ஆகவே தமிழர்களில் இருக்கக்கூடிய இந்த முற்போக்கு சக்திகள், முற்போக்காளர்கள் சொல்லுபவர்கள் இப்படியான சில தேவையற்ற விமர்சனங்களை முன்வைப்பது மிக மிக தவறு. அது இலங்கை அரசாலும் இந்திய அரசாலும் அமெரிக்காவாலும் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்ற சதிக்கோட்பாடுகளுக்கு உள்ளே இருந்தால் அது வருகின்றது. பல பின்னல்கள், பல பிளவுகளாக நாங்கள் பிளக்கப்பட்டிருக்கின்றோம். எங்களுக்குள்ளே பல பிரிவினைவாதங்கள் தூண்டிவிடப்பட்டிருக்கின்றன, பல வேறுபாடுகள், பல பிரதேச வேறுபாடுகள் தூண்டிவிடப்பட்டிருக்கின்றன. ஆகவே இதற்கு மத்தியிலே தான் இந்த பொது வேட்பாளர் என்ற கன்செப்ட் வருகின்றது. இப்போது போதைப் பொருள் அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது, இளைஞர்கள் அதுக்கு அடிமையாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இப்படியான ஒரு சூழலில் தான் இந்த பொது வேட்பாளர் என்ற கன்செப்ட் வருகின்றது. ஆகவே அந்த பொது வேட்பாளர் என்ற கன்செப்ட் ஒரே அடியாக அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாக்குகளை பெறுவார் என்பது அல்ல. அவர் குறைந்த வாக்குகள் எடுத்தாலும் கூட அந்த கன்செப்ட் அடுத்தபடியாக எப்படி நகர வேண்டும் என்ற விடயத்திலே தமிழ் மக்கள் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு ஒன்று உண்டு.
தமிழீழத்தை கைவிட்டு, பிரிந்து செல்லும் உரிமையை கைவிட்டு, வட்டுக்கோட்டை தீர்மானத்தை கைவிட்டு, திம்பு கோரிக்கையை கைவிட்டு மற்றும் வருடா வருடம் உணர்வின் உரையான தாரக மந்திரமாக இருந்த தாகத்தையும் மறந்து ஒரு புதிய பொது வாக்கெடுப்பை கூட கோராமல் ஒற்றையாட்சிக்குள் அக சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் அதிகாரத்தை பங்கீடு செய்யலாம் என்று பாலசிங்கம் ஒஸ்லோவில் ஒப்புக் கொடுத்ததுதான் இன்றைய தளர்வுக்கு அல்லது இன்றைய நெகிழ்வுக்கு காரணமாக இருக்கின்றது என்று நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இது மிக தவறான கருத்து. ஒஸ்லோ உடன்படிக்கை இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வந்தது. அது உடன்படிக்கை அல்ல, அது ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்திலே புலிகளுடைய அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் கையொப்பமிட்டிருக்கின்றார். அந்த தீர்மானத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பந்தி ஒன்று அங்கே தவறுகின்றது. அதாவது இந்த உள்ளக சுயநிர்ணய உரிமை என்பது இலங்கையினுடைய கட்டமைப்புக்குள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் அங்கு சொல்லுகின்றார். அது ஒரு தீர்மானம். அந்த தீர்மானத்தை எழுதியவர்கள் எரிக் சொல்கைமும் முன்னாள் அமைச்சர் மிலிந்த மொரகொடவும் தான். இது எரிக் சொல்கைம் வெளிப்படையாக ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கின்றார், மிலிந்த மொரகொடவும் சொல்லியிருக்கின்றார். அந்த தீர்மானம் பின்னர் அண்டன் பாலசிங்கத்தால் அவர் எழுதிய போரும் சமாதானம் என்ற நூலிலே அவர் சொல்லப்படுகிறார். தீர்மானம் அல்ல என்று அவர் சொல்லுகின்றார். நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அது முன்வைக்கப்படுகின்றது. பின்னர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு விடுதலை புலிகள் ஐஎஸ்ஜி எனப்படுகின்ற இடைக்கால திருத்தத்தை முன்வைக்கிறார்கள்.
இடைக்கால தன்னாட்சி.
அந்த முன்வைக்கப்பட்ட இடைக்கால தீர்வு திட்டம், தன்னாட்சி அதிகார திட்டம், அது அந்த ஒஸ்லோ பிரகடனம் என்று இங்கே மார்தட்டி கொண்டிருக்கிறவருடைய அந்த பிரகடனத்தின் அடிப்படையில் வரவில்லை. அது முழுமையாக கைவிடப்பட்ட ஒன்று. விடுதலை புலிகள் முன்வைத்த அந்த தன்னாட்சி அதிகாரத்துக்கான திட்டம் என்பது
நீங்கள் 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 குறிப்பிடுவதன்படி ஐஎஸ்ஜிஏ என்பது ஒஸ்லோ உடன்படிக்கையை நிராகரித்து தமிழீழத்தில் காலூன்றி நிற்பதற்காக, சுயநிர்ணய உரிமை கோரிக்கை மீது காலூன்றி நிற்பதற்காக வைக்கப்பட்ட தீர்மானம் என்று சொல்கின்றீர்கள்.
நிச்சயமாக அது அது திம்பு கோட்பாட்டின் அடிப்படையிலும் அல்ல, அது வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் அது எடுக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் விடுதலை புலிகள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு போர் நிறுத்த கண்காணிப்பு குழுவோடும் அங்குள்ள உயர் அதிகாரிகளோடும் பேசிவிட்டு ஒரு தீர்மானத்தை எழுதுகிறார்கள், ஒஸ்லோ தீர்மானம். அதிலே தமிழர்களுடைய தன்னாட்சி சுயநிர்ணய உரிமை எல்லாம் தெளிவாக வருகின்றது. ஒரு நிழல் அரசாங்கம் நடந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழலில் அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய ஆட்சி அதிகாரம் எப்படி இருக்க வேண்டும் என்ற வகையில் அந்த தீர்மானம் வருகின்றது. ஆகவே இந்த ஒரு சூழலை நாங்கள் இப்போதும் அண்டன் பாலசிங்கம் உள்ளக சுய உரிமைக்கு அங்கியிருந்தால் அதன் அடிப்படையில் இது வருகின்றது என்று கூறுவது மிக மிக தவறு. பொது வேட்பாளருடைய இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்க்கின்ற பொழுது அங்கே உள்ள தவறு என்னவென்று சொன்னால், இதான் நான் ஆரம்பத்தில் சொன்ன பதில், பொது வேட்பாளர் என்ற கன்செப்டை நாங்கள் நிராகரிக்க முடியாது. அவர்களுடைய செயற்பாடுகளும் அவர் முன்வைத்த தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் விமர்சனங்கள் உண்டு. நான் பல ஊடகங்களில் அந்த விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றேன். அங்கே என்ன பிரச்சனை என்று சொன்னால் இரண்டு விஷயங்கள். ஒன்று, பொது வாக்கெடுப்பை அவர்கள் கோரவில்லை. இரண்டாவது, புளூரி நேஷனல் ஸ்டேட் என்று சொல்லப்படுகின்ற தேசிய அதாவது பன்மைத்துவ அரசு என்ற அந்த கோட்பாட்டை முன்வைத்திருக்கிறார். ஆகவே என்ன நடக்கிறது என்றால், பொது பொது வாக்கெடுப்பு என்பது ஏன் முன்வைக்கவில்லை என்பது இங்கே விமர்சனத்துக்கு உள்ளாகுது என்றால், பொது வாக்கெடுப்பு என்பது மிக முக்கியமானது, அது கோரப்பட்டிருக்க வேண்டும். அது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மேற்பார்வையில் நடத்தப்பட வேண்டிய ஒன்று. இரண்டாவது, இந்த புளூரி நேஷனல் ஸ்டேட் என்பது ஒற்றையாட்சியின் கீழானது. அது லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு கோட்பாடு. அது நல்ல கோட்பாடு. அது மலைவாழ் மக்களுக்காக, நிலத்தொடர்பற்ற மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கோட்பாடு. பொலிவியா, எல்சல்வடோர் போன்ற நாடுகளில் யாப்பிலே அப்படி இருக்கின்றது. பொலிவியா யாப்பிலே எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூன்றாவது பிரிவுகளை பார்ப்பீர்களாக இருந்தால் அந்த ஒற்றையாட்சி unitary state under the unitary state என்ற அடிப்படையில் அங்கே வருகின்றது. ஆகவே அப்படியான ஒரு கோட்பாட்டை ஏன் இங்கே கொண்டு வந்தார்கள் என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. அதுக்கு இப்போது பல விளக்கங்களை கொடுக்கிறார்கள். அது பன்மைத்துவ அரசு என்று சொன்னால் அதுக்குள்ளே சுயநிர்ணய உரிமைகள் வரும் என்று கூறுகிறார். அப்படி அல்ல, நாங்கள் இருக்கின்ற அல்லது ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு கோட்பாட்டை மீளவும் அதை எங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுத முடியாது. நாங்கள் எங்களோட சூழலுக்கு ஏற்ற மாதிரியா ஒரு சீர்திருத்தத்தை முன்வைக்க வேண்டும். அது விடுதலை புலிகள் ஐஎஸ்ஏல கோர கோரியிருந்த அந்த தன்னாட்சி அதிகாரம் சம்பந்தமான சுய நிர்ணய உரிமை என்பது தெளிவாக வந்திருக்க வேண்டும். இன அழிப்பு விசாரணை என்பது தெளிவாக வந்திருக்க வேண்டும். அந்த இன அழிப்பு விசாரணை என்பது தெளிவாக வந்திருக்க வந்திருக்குமானால் நிச்சயமாக இப்படியான அந்த புளூரி நேஷனல் ஸ்டேட் என்ற வார்த்தை அங்கே வந்திருக்காது. ஆகவே அது ஏன் போடப்பட்டது, யாரை திருப்திப்படுத்துவதற்காக போடப்பட்டது என்பதில் விமர்சனம் உண்டு. ஆனால் அதற்காக நாங்கள் பொது வேட்பாளர்களோட கன்செப்டை முற்றுமுழுதாக நிராகரிக்க முடியாது. ஆகவே நாங்கள் திருத்த வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நாங்கள் இன்னும் இது பற்றி கூடி ஆராய வேண்டும், உரையாட வேண்டும். எங்களுக்குள் இருக்கக்கூடிய உரையாடல் என்பது ஒருமித்த கருத்து அடிப்படையில் வர வேண்டும். ஒற்றுமை என்பதல்ல, தமிழ் தேசிய கட்சிகளை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்பதல்ல. அவர்கள் தேர்தல் அரசியல் கட்சிகள், அவர்களுடைய தேர்தல் அரசியல் தோல்வி கண்டுவிட்ட நிலையில்தான் சிவில் சமூக அமைப்புகள் ஒன்று கூடி இதை தயாரித்திருந்தார்கள். பின்னர் ஏதோ ஒரு அடிப்படையிலே தமிழ் தேசிய கட்சிகளோடு உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டார்கள். அந்த உடன்படிக்கை மிக தவறு, அந்த உடன்படிக்கை செய்யக்கூடாது என்று நான் ஆரம்பத்தில் அவர்களுடைய வாட்ஸ்அப் குழுவிலே அறிக்கை ஒன்றை, அது ஒரு கருத்தொன்றை முன்வைத்திருந்தேன். அது ஏற்கப்படவில்லை. ஆகவே அது முடிந்து விட்டது. ஆகவே தேர்தல் முடிவடைந்த பின்னரான சூழலிலே பொது வேட்பாளரை மையப்படுத்திய இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பை மையமாக கொண்டு அதை விரிவுபடுத்தக்கூடிய ஏற்பாடுகளில் ஈடுபட வேண்டும். முக்கியமாக தமிழ் மக்களுடைய ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் எங்களுடைய கன்செப்ட், எங்களுடைய தன்னாட்சி அதிகாரம் என்பதும் சுயநிர்ணய உரிமை என்பதும் இன அழிப்புக்கான சர்வதேச நீதி விசாரணை என்பதை கோரக்கூடிய அளவுக்கான அந்த பலமான கோரிக்கைகள் முன்வைக்கக்கூடிய அந்த ஆவணங்கள் நாங்கள் தயாரிக்க வேண்டும்.
இதுபோல இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பங்குனி மாதம் ஐநா மனித உரிமை ஆணையாளராக இருந்த நவநீதம் பிள்ளை ஒரு அறிக்கையை தாக்கல் செய்தார். தமிழ் பிரதேசங்களில் குவிக்கப்பட்டுள்ள இராணுவம் திரும்ப பெற வேண்டும், இலங்கை நடாத்திய போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் குறித்து நம்பகமான சர்வதேச விசாரணை நடாத்தப்படல் வேண்டும், புலம்பெயர்ந்த தமிழர்களை வடக்கு கிழக்கு பகுதியில் குடியமர்த்தி சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் தீர்வு காண வேண்டும் என்று அந்த அறிக்கை வலியுறுத்தியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் அந்த வருடத்தின் அமெரிக்க தீர்மானம் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அமெரிக்கா நிறைவேற்றிய தீர்மானம் நீர்த்து போனதாக ஐநா அதிகாரிகள் தலையிட்ட விசாரணையை மட்டும் கோரியது. அதுவும் பின்னர் குற்றவாளியை குற்றவாளியே விசாரிப்பதாக மாற்றப்பட்டது. இவற்றையெல்லாம் நான் ஏன் சொல்கின்றேன் என்றால், மீண்டும் மீண்டும் சர்வதேசத்துக்கு நாங்கள் காட்டுகின்றோம், நாங்கள் ஒற்றுமையாக இருந்து கொண்டு சர்வதேசத்துக்கு எங்கள் ஒற்றுமையையும் கோரிக்கையையும் தெரிவித்தால் சர்வதேசம் எங்கள் பக்கம் கண் திறக்கும் என்ற நம்பிக்கை மீண்டும் மீண்டும் பொய்த்து போகின்றது அல்லவா?
நான் நினைக்கிறேன் நவநீதம் பிள்ளை அவர்களுடைய செயற்பாடிலே தவறுகள் இருக்கின்றன. அவர் தமிழர் என்பதற்காக சில விடயங்களை அமர்த்தி வாசித்திருக்க கூடும். நவநீதம் பிள்ளை இன அழிப்பு என்பதை நிராகரித்தார். அவர் கொழும்புக்கு வந்த பொழுது செய்தியாளர் கேள்வியை கேட்கிறார். அந்த செய்தியாளர் மாநாட்டிலே நவநீதம் பிள்ளையிடம் இன அழிப்பு தொடர்பாக கேட்கப்பட்ட பொழுது அந்த கன்செப்ட், அதாவது அந்த கருத்தியல் முற்றாக நிராகரித்தார். அப்படி ஒன்று இல்லை என்று சொன்னார்.
போர்க்குற்ற விசாரணைக்கு மாத்திரம் அழுத்தம் கொடுத்திருந்தார். போர்க்குற்ற விசாரணை என்பது இரண்டு தரப்பையும் விசாரித்து விட்டு இரண்டு தரப்பின் மீது கொலை சொல்ல, ஆனால் இலங்கை அரசை நோக்கி எந்த கேள்வியும் அங்கு எழுப்புவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகவே நவநீதம் பிள்ளை இன அழிப்பு தொடர்பாக அப்படி நிராகரித்து நான் நினைக்கிறேன் அப்போது தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கூட அதை கவலைப்பட்டிருந்தார். தமிழக பேராசிரியர் ராமசாமி கூட அதுக்கு கண்டனம் வெளியிட்டிருந்தார். ஆகவே நவநீதம் பிள்ளையினுடைய செயற்பாடு அங்கே தவறாக இருந்திருக்கின்றன. ஆனால் அதன் பின்னர் வந்த ஹுசைன் இந்த இன அழிப்பு என்ற விடயத்தை அவர் நிராகரிக்கவில்லை. இன அழிப்பு தொடர்பாக அவரிடம் கேள்வி தொடுக்கப்பட்ட பொழுது அதற்கான ஆதாரங்கள் இருக்குமாக இருந்தால் எதிர்காலத்திலே பரிசீலிக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றார். அதேபோல அவர் நவநீதம் பிள்ளை எழுதிய அறிக்கையை மையமாக கொண்டுதான் அவருடைய செயற்பாடு அமைந்திருந்தது. நவநீதம் பிள்ளை அந்த அறிக்கையிலே இன அழிப்பு அல்லது அதற்கான எந்த ஒரு சிறிய ஒரு கருத்தை கூட அவர் அங்கே இடவில்லை. ஆகவே அதை அடிப்படையாக கொண்டு ஹுசைன் செயற்பட்டு வந்த பொழுதுதான் அவரிடம் இன அழிப்பு தொடர்பான கேள்வி கேட்கப்பட்ட பொழுது அதை அவர் நிராகரிக்கவில்லை. ஆகவே நவநீதம் பிள்ளை நிராகரிக்கிறார், ஹுசைன் நிராகரிக்கவில்லை. ஆகவே நாங்கள் எங்கு பார் பிழை தவறு என்று பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நவநீதம் பிள்ளையோட செயற்பாடுகள் தவறு இருக்கின்றது. நாங்கள் எங்கள் தமிழர்களிலே சில அவருடைய அவரை போலுகிறார்கள். ஆனால் அவர் நினைத்திருந்தால் அதை இன அழிப்பாக எடுத்து அதற்கான ஏற்பாட்டை செய்திருக்க முடியும். அத்தோடு நாம் ஒன்றை பார்க்க வேண்டும். இந்த ஜெனீவா மனித சபையுடைய தீர்மானம் என்பது ஜெனீவா மனித சபையினுடைய அந்த முக்கியமான பத்து விடயங்களுக்குள்ளே நான்காவதாகத்தான் இருக்கின்றது. அதனால்தான் அரசுக்கு அரசு அணுகுமுறை என்ற அடிப்படையில் அரசும் அரசும் அங்கே பேசிக் கொண்டன. பாதிக்கப்பட்ட சமூகம் அங்கே பேச முடியாது. உபகுழுக்களுக்குள்ளே தான், உபகுழு கூட்டங்களில் தான் அங்கே எங்கள் பாதிக்கப்பட்ட பலர் பேசுகின்றார்கள். ஆனால் உபகுழு கூட்டங்களில் நடக்கின்ற விடயங்கள் அது மெயின் ஹாலில் நடக்கின்ற விடயத்துக்கு வருமா என்று தெரியாது. ஆகவே அதை நாங்கள் இரண்டாவதுக்கு மாற்றி இருக்க வேண்டும். இரண்டாவதுக்கு மாற்றி இருந்தால்தான் நாங்கள் ஐக்கிய நாடு சபைக்கு பாரப்படுத்துங்கள் என்று நாங்கள் கூறியிருக்கலாம். அதை கூட இந்த தமிழ் தேசிய கட்சிகள் செய்யவில்லை. ஆகவே நவநீதம் பிள்ளையினுடைய செயற்பாடுகள் ஆரம்பத்தில் தவறு இழைக்கப்பட்டன. நாங்கள் அதை பகிரங்கமாக சொல்லியே ஆக வேண்டும். வெளிப்படையாக அவர் செய்தியாளர் மாநாட்டிலே பல தடவை அதை சொல்லி இருக்கின்றார். பல தடவை அவர் சொல்லியிருக்கின்றார். அதை நிராகரித்தது என்பதும் நிராகரித்தது என்பதும் ஹுசைன் அவர்கள் நிராகரிக்காமல் அதற்கு பதில் சொன்ன முறைகளையும் பார்க்கின்ற பொழுது இந்த புவிசார் அரசியல் நிலைமைகளுக்கு ஏற்ப அங்கே செயற்படுகின்றார். நான் இன்னொன்றை பார்க்க வேண்டும். ஜெனீவா மனித சபையினுடைய அறிக்கை சில வழிகளை காட்டமாக வெளிவரும். ஆனால் அந்த அறிக்கையின் பின்னர் வருகின்ற தீர்மானம், இந்த கருக்குழு நாடுகளுடைய செயற்பாடு, அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் புவிசார் அரசியல் நிலைமைகளுக்கு ஏற்ப அந்த தீர்மானத்தை மாற்றுகிறார்கள். இலங்கை அரசுக்கு ஏற்ற ஏற்றவாறும் ஈழத்தமிழ் மக்கள் இலங்கை அரசாங்கத்தோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய அல்லது இந்தியாவோடு சேர்ந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த தீர்மானம் வருகின்றது. ஆகவே இங்கே குளறுபடி ஜெனீவா மனித உரிமை சபையில் தான் இருக்கின்றது. ஆணையாளருடைய அறிக்கை காட்டமாக வந்தாலும் தீர்மானம் குறைத்து வருகின்றதாக காணப்படுவதற்கு காரணம் அங்கு இருக்கக்கூடிய கருக்குழு நாடுகளுடைய புவிசார் அரசியல் மையப்படுத்திய செயற்பாடு. ஆகவே நாங்கள் இந்த விடயங்களை தான் நுட்பமாக ஆராய்ந்து சர்வதேச சட்ட திட்டங்களுக்கு ஏற்ப நகரவில்லை. இது உண்மையிலே தமிழ் தேசிய கட்சிகளினுடைய பலவீனம் என்பதை விட வடகிழக்கில் இருந்த சிவில் சமூக அமைப்புகள் கூட இந்த விடயங்களை ஆழமாக ஆராய்ந்து அதற்கேற்ப அணுகக்கூடிய எந்த ஒரு வேலை திட்டங்களையும் நாங்கள் செய்யவில்லை. சும்மா வெறுமனே அறிக்கையை புகழ்வது அல்லது நவநீதம் பிள்ளை அப்படி சொல்லிவிட்டார், போர்க்குற்ற விசாரணை சொல்லிவிட்டார் என்று புகழுகின்றோமே தவிர அதன் பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்துகள் நாங்கள் ஆழமாக பார்க்கவில்லை. உண்மையில் போர்க்குற்ற விசாரணை என்பது தவறு. இங்கே போர்க்குற்றம் அல்ல, இன அழிப்பு தான் நடந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து வர வேண்டும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்ற அறிக்கை வந்தது. அப்போது கூட நாங்கள் அதை கடுமையாக விமர்சித்திருந்தோம். உங்களுக்கு தெரியும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் என்பது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து தான் நடந்ததை விசாரிக்கும். அதுக்கு முன்னரான கொலைகளை விசாரிக்காது. அதனால்தான் சர்வதேச நீதிமன்றத்துக்கு போக வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் முன்வைத்திருந்தோம். அப்ப சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாதிக்கப்பட்ட தரப்பு போக முடியாது, அரசுதான் போக முடியும். ஆனால் ஒரு சிறிய அரசனுடைய உதவியோடு நாங்கள் போக முடியும். நான் உதாரணமாக ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு ஆதரவாக வழக்கு தாக்கல் செய்தது காம்பியா என்ற ஒரு சிறிய நாடு.
உங்களுடைய
அதே போல பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக சர்வதேச நீதிமன்றத்திலே இன அழிப்பு விசாரணையை தாக்கல் செய்தது சவுத் ஆப்பிரிக்கா. ஆகவே அப்படியான எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழ் தரப்பு எடுக்கவில்லை. ஒரு சிறிய நாட்டை கூட நாங்கள் அணுகி இருக்கலாம். தமிழ் தரப்பு என்ன செய்கின்றது என்றால், குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகள், அவர்களுக்கு அரசு என்று சொன்னால் அமெரிக்காவும் இந்தியா தான் அரசு. முப்பத்தாறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்கின்ற சென்மெரினா கூட அரசு தான். அந்த அரசோடு கூட அணுகி இப்படி ஒன்றை செய்து ஒரு வழக்கு தாக்கல் செய்ய போகின்றோம் என்ற ஒரு முயற்சி எடுத்தாலே கூட இலங்கை அரசோ அல்லது இந்தியாவோ ஓடி வந்து காலே விழுந்திருக்கும். ஆனால் நாங்கள் அந்த எச்சரிக்கையான எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யவில்லை. நாங்கள் தவறுகளை ஆதாரமாக பார்க்கவில்லை.
உங்களுடைய நீண்ட வாதத்தின்படி உங்களுடைய நீண்ட வாதத்தின்படி தமிழ் அரசியல்வாதிகளும் அல்லது இந்த நிறுவனங்கள் ஐநா மற்றும் நிறுவனங்களின் அதிகாரிகள் இழைத்த தவறுகளையே மிகவும் பெரிதாக சுட்டிக்காட்டுகின்றீர்கள். ஆனால் அண்மையில் காசாவில் இடம்பெற்ற இனப்படுகொலை, கண்மூடித்தனமான இனப்படுகொலையின் போது இஸ்ரேலை கண்டித்து போரை நிறுத்துமாறு ஐநா ஆணையாளர் பல தடவை வேண்டி கேட்டுக்கொண்டும் ஒரு துரும்பைத்தானும் அவர்களால் தூக்கி போட முடியவில்லை. ஆதலால் ஐநா என்பது ஒரு வெற்று மடம், அமெரிக்காவின் நோக்கங்களுக்கு சேவை செய்வதுதான் அதனுடைய நோக்கம் என்று எழும்புகின்ற வாதம் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
நிச்சயமாக சர்வதேச பொது அமைப்புகள் எல்லாமே தங்கள் சார்ந்த புவிசார் அரசியலை, அதாவது பிரித்தானிய, அமெரிக்க, மேற்கு நாடுகளுடைய, ஐரோப்பிய நாடுகளுடைய கொள்கைகளுக்கு ஏற்பத்தான் செயற்படுகின்றன என்பது மாற்று கருத்து இல்லை, அது உண்மை. ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பாக நாங்கள் சர்வதேச சட்டங்களை நுட்பமாக ஆராய்ந்து அணுகுகின்ற பொழுது அதுக்கு ஒரு அங்கீகாரம் வரும். அதுக்கு தீர்வு வருகிறதா இல்லையா அது சில வேளையில ஈடுபட்டு செல்லலாம். சர்வதேச நீதிமன்றத்திலே இன அழிப்பு வழக்கு தாக்கல் செய்தாலும் அது உடனடியாக தீர்வு என்று அல்ல. அது சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாலும் கூட அதை இலங்கை அரசு செயற்படுத்தும் என்பதும் அல்ல. ஆனால் அது அதுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு சர்வதேச ரீதியாக எங்களுடைய பிரச்சனையை சர்வதேச மயப்படுத்தல் என்பது அது முக்கியமானது. அதற்கான ஏற்பாடுகள் தான் நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். சர்வதேச நிறுவனங்கள் எல்லாமே அமெரிக்க நலன் சார்ந்துதான் செயற்படுகின்ற என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்போது போரை நிறுத்த வேண்டும் என்று சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது, அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கேட்டிருந்தது. ஆனால் இதுவரையும் அப்படி அறிக்கை சமர்ப்பித்தார்களா? சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் கூறப்பட்ட பரிந்துரைகளை இஸ்ரேல் அரசு கேட்டதா என்றால் இல்லை. தொடர்ந்து அங்கே கொலை நடக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது சர்வதேச நிறுவனங்களை மதிக்காமல் அரசுகள் செயற்படுகின்றன. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் சர்வதேச சட்டங்களை நுட்பமாக ஆராய்ந்து, இது இலங்கை என்பது ஒரு சிறிய நாடு, இஸ்ரேல் என்பது ஒரு பலம் பொருந்திய நாடு, அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு நாடு. அவை இஸ்ரேல் சர்வதேச நிறுவனங்களுடைய தீர்மானங்களை எதிர்த்து நிற்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கின்றது. ஆனால் இலங்கை அப்படியானது அல்ல. இலங்கை ஒரு சிறிய நாடு, ஒரு முயற்சி எடுத்தாலே அது பயந்துவிடும், அது தாக்குப்பிடிக்கக்கூடிய அளவுக்கு இல்லை. அத்தோடு அயல் நாடான இந்தியா உங்களுக்கு தெரியும், எப்போதுமே ஈழத்தமிழர் நலன் சார்ந்து அது செயற்பட்டது கிடையாது. எங்கள் நலனுக்கு எதிராகவே செயற்பட்டு வந்தது. ஜெனீவா மனித சபை தீர்மானத்திலும் சரி, இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பேச்சுவார்த்தை நடைபெற்ற காலங்களிலும் சரி, புதுடில்லியின் தலையீடு இருந்தது. குழப்பங்களுக்கு அவர்களே பிரதான காரணம் என்பது உண்மை. ஆக நாங்கள் அதை தாண்டிய சர்வதேச சட்டங்களை அணுகுகின்ற பொழுது இந்தியா கூட சில வேளைகளிலே ஓடி வரலாம், பயந்து ஒடுங்கலாம், இப்படி அணுகுமுறை நடக்கிறது என்று. என்றால் அப்படி ஒரு அணுகுமுறை சர்வதேச சட்டங்களை அணுகின்ற பொழுது அதை யாரும் தடுக்க முடியாது, அதை யாரும் பயங்கரவாதம் சொல்ல முடியாது, அதனை யாரும் விடுதலை புலிகளை மீள உருவாக்கம் செய்கின்றார்கள் என்று கதையை கூட கட்டிவிட முடியாது. ஏனென்றால் அது இருக்கின்ற சர்வதேச சட்டங்களை நோக்கி எங்களுடைய அணுகுமுறை, அதை எந்த ஒரு நாடும் தடுக்க முடியாது. அப்படி செய்கின்ற பொழுது, அந்த உச்சத்துக்கு நாங்கள் போகின்ற பொழுது நிச்சயமாக இந்தியாவும் இலங்கையும் எங்களோடு இணங்கி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தீர்வு நாங்கள் கேட்கின்ற தீர்வாக அது வரும். இங்கே என்ன நடக்கிறது என்றால், தமிழர்கள், தமிழ் தரப்புகள் இந்தியா சொல்வதை அல்லது அமெரிக்கா சொல்வதை கேட்கின்ற தரப்புகளாகத்தான் இருக்கின்றன, கையாளப்படுகின்ற தரப்புகளாகத்தான் இருக்கின்றன. அதை விட கேவலம் என்னவென்று சொன்னால், சிங்கள கட்சிகளும் கையாளப்படக்கூடிய, அது ரணில் விக்ரமசிங்க சொல்லுகின்ற, சஜித் பிரேமதாச சொல்லுகின்றதை கேட்கின்ற சக்திகளாகத்தான் நாங்கள் இருக்கின்றோம். இப்போது ஏவிபி சொல்வதை கூட எங்கள் ஆட்கள் கேட்கிறார். ஆகவே நாங்கள் கேட்கின்ற சக்தியாகவும் கையாள்களாகவும் இருக்கின்றோம்.
பொதுக்கட்டமைப்பு
இது மாற்றப்பட வேண்டும்.
பொதுக்கட்டமைப்பு பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ள பொதுக்கட்டமைப்பு பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ள பொதுக்கட்டமைப்பின் பின்னால் திரண்டுள்ளவர்கள் இந்திய விஸ்தரிப்புவாதத்திற்கு முன்னர் சேவை செய்தவர்கள்.
நாங்கள் சர்வதேச சட்டங்களை நோக்கி அணுகுகின்ற பொழுது சொல்லுங்கள்.
ஆக மொத்தத்தில் இந்த பொது வேட்பாளர் திட்டம் கூட இந்தியா மேலாதிக்கத்தின் திட்டம்தான் என்று சொல்லப்படுகிறது. இது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
இப்ப நான் இதை எப்படி பார்க்கிறேன்னு சொன்னால், தமிழர்கள் தங்களுக்கு என்று ஒரு வெளியுறவு கொள்கையை எழுத வேண்டும். வெளியுறவு கொள்கை என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே அமெரிக்க ராணுவம் வருவதற்கு சாதகமாக, அல்லது இந்திய ராணுவத்துக்கு சாதகமாக, இந்திய அரசுக்கு சாதகமாக, அல்லது சீனாவுக்கு சாதகமாக என்பது அல்ல. இந்தோ பசிபிக் பிராந்தியம் ஒரு சமாதான பூமியாக இருக்க வேண்டும். அங்கே எந்த ராணுவ ஆதிக்கமும் தேவையில்லை என்ற கருத்தோடு நாங்கள் இருக்க வேண்டும். இங்கே என்ன நடக்கிறது என்றால், தமிழர் தரப்பிலே இந்தியாவை திருப்திப்படுத்துவதற்காக சீனாவை எதிர்க்கிறார்கள், சில வேளைகளில் அமெரிக்காவையும் எதிர்த்து பேசுகிறார்கள், ஒரு பகுதி இந்தியாவையும் எதிர்த்து பேசுகின்றது. நாங்கள் எந்த ஒரு அரசுகளுக்கு எதிராகவும் கருத்தை முன்வைக்க வேண்டிய தேவையில்லை. இது எங்களுடைய அரசியல் விடுதலை. இந்த விடுதலை என்பது எந்த நாட்டுக்கும் எதிரானது அல்ல. நான் நினைக்கிறேன், விடுதலை புலிகளுடைய ஆயிரத்தின உரைகளில் நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால், விடுதலை புலிகள் என்ற இயக்கமும் தமிழ் மக்களுடைய இந்த கோரிக்கை என்பது எந்த ஒரு அரசுக்கும் எதிரானது அல்ல, சிங்கள மக்களுக்கு கூட எதிரானது அல்ல. அவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே அதன் அடிப்படையில் பார்ப்பதாக இருந்தால் நாங்கள் அந்த அடிப்படையில் தான் வெளியுறவு கொள்கையை எழுதியிருக்க வேண்டும். விடுதலை புலிகள் உருவாக்கிய அந்த சட்டங்கள், திட்டங்கள், அதை அவர்கள் அவர்களை ஆவணப்படுத்தி இருந்தார்கள். அந்த சட்ட திட்டங்களோடு தான் வெளியுறவு கொள்கை எழுதப்பட்டிருக்க வேண்டும். அப்படி எழுதப்பட்டு அதன் மூலமாக இந்த பொது வேட்பாளர் கன்செப்ட் வந்திருக்குமாக இருந்தால் இந்த பொது வேட்பாளர் இந்தியாவினுடைய தயாரிப்பு அல்லது அமெரிக்காவினுடைய தயாரிப்பு அல்லது ரணில் விக்ரமசிங்க தயாரிப்பு என்ற கதைகளுக்கு இடம் இருந்திருக்காது. இப்ப இந்த கதைகள் எல்லாம் ஏன் வருகிறது என்று சொன்னால் எங்களிடம் ஒரு தெளிவான நிலைப்பாடு இல்லை. சர்வதேசத்தை எப்படி கையாள வேண்டும்? நான் முன் சொன்னது போல எல்லா நாட்டுக்கும் நாங்கள் போகலாம். இப்ப சரியோ புள்ளையோ எனக்கு ஒரு கருத்து இருக்கின்றது. அமிர்தலிங்கம் தொடர்பான விமர்சனங்கள் இருக்கின்றது, அது வேறு. ஆனால் போராட்டம் தொடங்கிய காலத்திலே அவர் அடிக்கடி இந்தியாவுக்கு போயிட்டு வந்தார், டெல்லிக்கு போய் வந்தார், பேசினார். ஆனால் அப்படி எந்த தலைவர்களும் இப்போது டெல்லிக்கு போவதும் இல்லை, வேறு எந்த நாட்டுக்கு போவதும் இல்லை. எந்த சகல நாட்டோடு நாங்கள் பேச வேண்டும். ரஷ்யாவோடு கூட பேசலாம், இஸ்ரேலோடு கூட நாங்கள் பேசலாம், சீனாவோடு நாங்கள் பேசலாம். எங்களுடைய நிலைமையை அங்கே சொல்லுவதுதான். சொல்லிக்கொண்டு இருந்தால் நாங்கள் எந்த நாடுகளுடைய ஆதரவாளர்கள் என்றோ அல்லது எந்த நாடுகளுடைய எந்த நாடுகளால் கையாளப்படுகின்றவர்கள் என்றோ பேசுவதற்கான இடம் இல்லை. ஆகவே எங்களுடைய வெளியுறவு கொள்கையை நாங்கள் இன்னும் வகுக்கவில்லை. சும்மா தேசம் திரள வேண்டும், மக்கள் ஒன்றாக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் ஒழிய, தேச கட்டுமானம் என்று சொல்கிறார்கள் ஒழிய, தேச கட்டுமானத்துக்கான அடிப்படையில் நான் சொன்ன இந்த விடயங்கள், சர்வதேச சட்டங்களை ஆராய்வது, அதுக்கேற்ப அணுகுவது, வெளியுறவு கொள்கையை தயாரிப்பது, இந்தோ பசிபிக் பிராந்தியம் எப்படிப்பட்ட பிராந்தியமாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை எல்லாம் அந்த நிலைப்பாடு எடுப்பது என்ற விடயங்களை நாங்கள் எழுத வேண்டும், ஆவணமாக எழுத வேண்டும். இந்த பொது வேட்பாளருடைய விஞ்ஞாபனம் கூட ஒரு ஆவணமாக வந்திருக்க வேண்டும். இது ஆவணமாக அல்ல, இது ஒரு அறிக்கையாகத்தான் இருக்கின்றது. ஆவணமாக என்றால் அத்தியாயம் அத்தியமாக எழுதியிருக்க வேண்டும். முகவரி என்ன, முடிவுரை என்ன?
இதற்கு என்ன காரணம்? இதற்கு என்ன காரணம்? ஒரு ஒரு வெளியுறவு கொள்கையை ஒரு வெளியுறவு கொள்கையை வெளிவை முன்வைக்கும் அளவுக்கு சர்வதேச சட்டங்களை அறிந்த சிந்தனை சிற்பிகள் தமிழர்களிடம் இல்லாதிருக்கின்றனரா, அல்லது அந்த முயற்சிகள் தமிழர்களுக்கு தலைமை தாங்கும் கட்சிகளால் எடுக்கப்படாததால் இந்த பின்னடைவு இருக்கின்றதா?
நான் நினைக்கின்றேன் நான் நினைக்கின்றேன் நான் நினைக்கிறேன் ஒரு வகையான அடிமைத்தனமான குணம்தான் இது. நான் நினைக்கிறேன் ஒரு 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 பயந்த குணம். அதாவது சிங்களவர்களை கோவப்படுத்தக்கூடாது, இந்தியாவை ஆத்திரப்படுத்தக்கூடாது, அமெரிக்காவை பயக்கக்கூடாது, இப்படியான கருத்தியல் சிந்தனைகள் எங்களிடம் பரவி விடப்பட்டிருக்கின்றன. நான் சொன்ன ஆரம்பத்தில் சதி கோட்பாடு என்று, இந்த சதி கோட்பாட்டினுடைய பல வரையறைக்குள் நாங்கள் எடுபட்டிருக்கின்றோம். இந்த சதி கோட்பாடுகள் எடுபடாமல் நாங்கள் நாங்களாக எங்களுடைய தனித்துவத்தோடு நின்றிருப்போமாக இருந்தால், போராட்டம் நடந்த ஒரு காலம் வேறு, அது விடுதலை புலிகள் பலமாக இருந்தார்கள், அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் பலமாக இருந்த இடத்திலே அவர்கள் முன்வைத்த கோரிக்கைகள் அவர்கள் நிலைப்பாடுகள் என்பது வேறு. ஆனாலும் அவர்கள் விதித்த சில அடிப்படைகள், இப்போது ஆறாவது திருத்த சட்டம் இருக்கின்றது, அது எடுத்தால் தான் நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்வதெல்லாம் உண்மையிலே தேவையற்ற ஒரு விவாதங்கள். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், இந்த ஒற்றையாட்சி அரசியல் யாப்பின் மூலமாக தீர்வு காண முடியாது, இலங்கை ஒற்றையாட்சி நாடாளுமன்றத்தின் மூலமாக தீர்வு காண முடியாது, நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி ஒருவரால் கூட தீர்மானம் தீர்வு தீர்வு காண முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது அரசியல் சமூகங்களாக இரண்டு சமூகங்களும் வெளியே நின்று உரையாடி ஒரு பொது உடன்படிக்கை மூலமாகத்தான் அந்த தீர்வை கொண்டு வர முடியும். தமிழ் தேசியம் என்ற கோட்பாடு எழுந்தது அதன் அடிப்படையில் தான். ஆனால் இப்போ தமிழ் தேசியம் என்ற கோட்பாட்டை இலங்கை நாடாளுமன்றத்துக்குள்ளே போய் பேசுகிறார்கள். இதுதான் இங்கே வேடிக்கை. ஆகவே நாங்கள் எங்களுடைய அடிப்படைகளை விட்டுவிட்டு சிங்கள அரசை அவ்வப்போது திருப்திப்படுத்துகின்ற அல்லது சிங்கள தலைவர்களோடு அவ்வப்போது நட்பு பேணுகின்ற, இந்தியாவுடைய தேவைக்கு ஏற்ப செயற்படுகின்ற, அமெரிக்காவுடைய தேவைக்கு ஏற்ப செயற்படுகின்ற இப்படியான அந்த யாருக்கும் அடித்துக் கொடுப்பவர்களாக நாங்கள் மாறிவிட்டோம். இதன் காரணமாகத்தான் ஒரு ஒழுங்கான வெளியுறவு கொள்கையை எழுதி எங்களுக்கென்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாமல் இருப்பதற்கு பிரதான காரணமாக இருக்கின்றன. இதன் காரணமாகத்தான் யார் எதை செய்தாலும் அது இந்தியாவினுடைய ஆள், இவர் அமெரிக்காவினுடைய ஆள், இவர் ரணிலுடைய ஆள் என்ற கருத்துக்கு நாங்கள் உள்ளாக வேண்டிய அந்த ஆபத்துக்கு அந்த அந்த ஆபத்தை நாங்கள் சந்திக்க வேண்டி ஏற்படுகின்றன.
நீண்ட நெடிய நீண்ட நெடிய போராட்ட வரலாற்றை கொண்ட ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகம் சுதந்திரமாக தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நிலைநிறுத்த புதிய சக்திகளை ஒழுங்குபடுத்தியோ அல்லது மக்கள் மத்தியில் பிரச்சார இயக்கங்களை முன்னெடுப்பதன் ஊடாகவோ ஒரு புதிய வெளியுறவு கொள்கையை வகுத்து அதன் அடிப்படையில் சுயநிர்ணய உரிமைக்காக ஒன்று திரள வேண்டும், அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்ற வகையில் பல ஆக்கபூர்வமான கருத்துக்களை KAELEER நேயர்களுக்காக தந்துள்ளீர்கள். மிக்க நன்றி. தொடர்ந்தும் இது போன்ற விடயங்களில் உங்களுடைய பரந்துபட்ட மக்கள் தொடர்பும் விஷய ஞானமும் எங்களுக்கு தேவை என்பதனை வேண்டி நினைவுபடுத்தி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அருள், நன்றி நேர்களே.